நம் வயதை காட்டிக் கொடுக்கும் கண்கள் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? கண்கள் தான் அழகின் முதல் அஸ்திரம். கண்கள் ஒருவரின் வயதை கணித்து சொல்லும் முதல் உறுப்பு. பிறகு தான் சருமம் வெளிப்படுத்தும். கண்களை இளமையாக பாதுகாத்தால் பாதி வயது குறைந்தது போல் இருப்பீர்கள். வெகு நேரம் கணினியை பார்த்துக் கொண்டிருந்தால் நரம்புகள் சோர்ந்து போகும். சரியான தூக்கம் இல்லாமல் இருந்தால் கண்களில் ஈரப்பதம் குறைந்து கண்களில் கருவளையம் தோன்ற ஆரம்பிக்கும். இதற்கு நல்ல தரமான கன்சீலரை பயன்படுத்தலாம். நீர்ப்பை கண்களுக்கு கீழே உள்ள நீர் பைகளால் கண்கள் சிறிதாக தெரியும். இதனை தடுக்க நன்றாக உறங்க வேண்டும். நீர்ப்பைகள் உள்ள இடத்தில் குளிர் தே குளிர் தேநீர்ப்பையை வைக்கவும். புருவம் மெல்லிதான புருவம் இருந்தால் கண்கள் பெரிதாக தெரியாது. புருவ சீரமைப்பை தொடர்ந்து மேற்கொள்வதால் புருவம் அழகாக தெரியும், கண்களும் அழகாகும். இந்த சேனலை மீண்டும் இந்த சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணவும்.